உங்களுக்கு இருக்கிற கொஞ்ச பலத்துல இந்த உயிரோட அவரை நம்பி காத்திருக்கிறீங்க இல்லையா? கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார், கர்த்தர் எனக்கு சுகத்தை தருவார், கர்த்தர் எனக்கு பலத்தை தருவார், இதிலிருந்து கர்த்தர் என்னை விடுவிப்பார், என் பண விஷயத்துல என் பொருளாதாரத்துல கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார்னு அவரை நம்பி காத்திருக்கீங்க இல்லையா? நீங்க பாக்கியவான்கள். ஏனென்றால் கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். என்ன நடந்தாலும் எப்பொழுதும் துதிப்பார்கள், துதியால் அனுதினமும் நிறைந்திருப்பார்கள். என்ன நடந்தாலும் போடா ஆண்டவரே என் பக்கம்னு அவரே நம்பிருங்க. அவர் சமூகத்துல வந்து உட்காருங்க. ஏ அமைதியா உட்கார்ந்தாலே போதும். அவரை நம்பி உட்கார்ந்து இருக்கிறீங்க. நீங்க பேசணும்ட்டு இல்லை, நீங்க பாடணும்ட்டு இல்லை, அவர் சமூகத்தில் அவரை நம்பி அப்பான்னு வந்து உட்கார்ந்தாலும் சரி. தாவீது என்ன பண்ணா? ஆமா, பிள்ளை சாக கிடக்குது, என்ன பண்ணா? அப்படியே வந்து விழுந்து கிடந்தான், அவ்வளவுதான். பிள்ளை செத்து போச்சு பிரதர், ரிசல்ட் தப்பாயிட்ட. இல்லை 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 சார், இவன் சாக வேண்டியது. புரியுதுங்களா? கர்த்தர் அந்த பிள்ளை செத்து போச்சு, அதே பச்சை பால் வயிற்றுல இவனுக்கு ஒரு குழந்தைய கொடுத்து சாலமோன் என்கிற ஒரு பிள்ளைய கொடுத்து ராஜாவாக்கினார். ஆமா, கரண்ட் சிச்சுவேஷன்ல ஜெபம் ஃபெயிலியர் மாதிரி தெரியும். கரண்ட் சிச்சுவேஷன்ல நீங்க தேவ சமூகத்தில் உட்காரும் போது நெகட்டிவா நடந்த மாதிரி தெரியும், ஒண்ணுமே நடக்காத மாதிரியும் தெரியும். ஆனா விளைவு பின்னாடி தான் வரும். ஆமேன். ஆமா, தேவன் அங்கிருந்து அவனை தூக்கி எடுத்து அவனுக்கு சீரான சரியான ஒரு நல்ல முடிவை கொடுத்தார். மறுபடியும் ஒரு குழந்தைய கொடுத்தார். அந்த பிள்ளைய தான் ராஜாவாக்கினார். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த பிள்ளையோட வேதம் சொல்லுது, கர்த்தர் சாலமோன் மீது அன்பா இருந்தார், அவனை அவர் ராஜாவாக்கினார். கையை தட்டி. யாருக்கு பிறந்த பிள்ளை சார்? அடுத்த மனைவிக்கு, அடுத்த மனைவி இச்சித்து அவனை போட்டு தள்ளிட்டு இவளோட குடும்பம் நடத்தினான். அதுக்கு அதனுடைய விளைவா ஒரு குழந்தை உண்டாச்சு, அது செத்து போச்சு. தேவன் மறுபடியும் அவன் குழந்தை சாகிற வரைக்கும் தேவ சமூகத்துல கிடந்தான். தேவ சமூகத்தில் தேவனை நம்பி உபவாசம் பண்ணி சாப்பிடாம கொள்ளாம கர்த்தர் ஏதாவது இறங்குவார்னு கிடந்தான். ஒன்றும் நடக்கலை, செத்து போச்சு பிள்ளை. அவன் நேரம் எந்திரிச்சு என்ன பண்ணான்? குளிச்சு நேரா போய் சோத்துல கை வைக்கல, தேவ சமூகத்துல தான் போய் உட்கார்ந்தான். அப்பா அப்படின்னு அவருடைய சமூகத்துக்கு போய் அவரை தொழுதுட்டு அதுக்கு பிறகுதான் சார் சோத்துல கையை வச்சான். எத்தனை புரியுது? பட்டினியா கிடக்குறான், இப்போ எவ்வளோ பசியில இருப்பான், பிள்ளை செத்து போச்சு, ஒன்று விரக்தி வரும், ஒன்று கோபம் வரும். அவர் என்னை காப்பாற்றலை, என் பிள்ளையை காப்பாற்றலை, அவர்லாம் ஒரு கடவுளா, ஆமாம், இனி அவருடைய சமூகம் தேவையில்லை, அவர் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். போகலை. இன்னொன்று பண்ணியிருக்கலாம், பிள்ளை செத்து போச்சேங்கிற சோகத்தில் தேவனை தேடாம சரி இனி நம்ம ச பசிக்குது சாப்பிடணும்னு சாப்பிட போயிருக்கலாம். அதையும் செய்யல அவன்.
ஜென்யூனா இருந்தான். அதான் தேவனுடைய பிள்ளை, அதான் தாவீது, என் இருதயத்துக்கு ஏற்றவன். அவன் முதிர் வயதிலே அவன் ஐஸ்வர்யவானாய் நல்ல முதிர் வயதிலே கனத்தோட மகிமையோட சந்தோஷமா வாழ்ந்து மரிச்சான். அவன் வாழ்க்கை அப்படிதான் முடிஞ்சது. ஆமா, தொடங்கும் போது மோசமா தொடங்கிச்சு சார். அவனே சொல்றான், என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தாள். தொடங்கும் போது அற்பமா தொடங்கப்பட்ட தாவீதின் வாழ்க்கை முடியும் போது சம்பூரணமா முடிஞ்சிட்டு. காரணம், ஆமா, அவர் சமூகம். ஆமென். அவரை மட்டும் விடல, அவர் மேல இருந்த நம்பிக்கை மட்டும் மாறவே இல்லை. போடா அவர் என்னை மாத்துவார் அப்படின்ட்டு பிள்ளை செத்து போச்சுன்னு விஷயம் தெரிஞ்ச குளிச்சான், ரெடி ஆனான், நேர தேவ சமூகத்துக்கு போயிட்டு அடுத்துதான் சாப்பாட்டுல கையை வச்சான். அதான் தாவீது. ஆமென், ஹல்லேலூயா. அப்படித்தாங்க, அவருடைய சமூகத்தில் இருக்கும்போது ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவரையே பற்றி பிடிச்சிருக்கும் போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு இந்த உங்க இதை கேட்கிற உங்கள் காது பாக்கியம் உள்ளது. ஆமென். அவரையே நம்பி இருக்கிறீங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கட்டும், ஓரங்கட்டி வச்சுட்டு அவருடைய சமூகத்தில் உட்காருங்க, காரியங்கள் மாறுதலாய் முடியும். அப்படியே உங்க மேல அந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன், காரியங்கள் மாறுதலாய் முடியும். ஆமென். இருதயத்தினால.